அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் ஆறுதல் வார்த்தையின் மூலமாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தைகளை நாம் கொஞ்சம் கவனிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வேகமாய் வாசிக்கிறேன். அவன் தேவ பக்தி உள்ளவன், வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தேவ பக்தி நமக்கு அவசியம் வேண்டும். உலக பக்தி அல்ல, மற்ற பக்திகளை இங்கே குறிப்பிடவில்லை. தேவ பக்தி வேண்டும். அது சொல்ல தன் வீட்டார் அனைவரோடும் கூட சேர்ந்து ஆண்டவருக்கு பயந்தவனுமாயிருந்தான். தேவ பக்தி, தேவனுக்கு பயப்படுகிற பயம், ஜனங்களுக்கு தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். என்ன விந்தை! ஒரு தேவனுடைய பிள்ளையை எப்படி அடையாளப்படுத்துவது என்பதை இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். மதிப்பிற்குரிய பால் யங்கிச்சோ என்கிற ஒரு தெய்வ மனிதன் இருந்தார். இப்பொழுது அவர் இல்லை. தென் கொரியாவில் இருந்தார். அவர் தேவ பக்தி உள்ள மனிதன், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிற மனிதன். ஆனால் அவர் சரீரத்தில் ஒரு க்ஷயரோகம். இந்த க்ஷயரோகத்தை கூட அவர் பொருட்படுத்தாமல் ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிற மனிதன். எப்பொழுதும் தேவனை நோக்கி அவரும் அவருடைய மாமியாரும் மனைவியும் ஆண்டவரை நோக்கி அழுவார்கள். நான் உனக்கென்று இந்த சின்ன வயதில் தெரிந்து கொண்டீரே, இந்த க்ஷயரோகம் என்னை பயமுறுத்துகிறது என்று ஆண்டவர் கேட்பார் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவார். ஆனால் எப்ப பார்த்தாலும் இருமல் முற்றி மருத்துவர்கள் சொன்னார்கள் மரித்து போவீர்கள் என்று. ஆனால் இவன் எப்பொழுதும் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து குடும்பத்தாரோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டு இருந்து தான தர்மங்களை செய்து கொண்டிருந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தான். பால் யாங்கிச்சோ என்ற வாலிபன். யோசித்து பாருங்கள், அந்த மனிதனுடைய ஜெபங்களை கேட்டு அவன் தன் க்ஷயரோகம் நீங்க வேண்டும் என்ற அளவில்லை. என்னை இந்த கனமான ஊழியத்துக்கு அழைத்தீரே, நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும் இந்த பட்டணத்தில் என்று. நீங்களும் நானும் இந்த கனமுள்ள தேவன் உங்கள் இந்த கனமான ஊழியத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறார். திருச்சபையின் தூண்களாக்க விரும்பி கொண்டிருக்கிறார். ஏதோ எதற்கோ கிறிஸ்தவம் என்று நினைக்காதீர்கள், தேவனுக்கென்று பயன்படுத்தப்பட வேண்டும் என்று எண்ணி.
எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். நாட்கள் வந்தது பாருங்கள். கொர்நேலியுவிடத்தில் ஆண்டு ஆண்டவர் வந்தார். உன் ஜெபங்கள் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் வந்து எட்டினது. எவ்வளவு விந்தை இது! மனுஷனை எப்படி அங்கீகரிக்கிறார்! ஜெபங்களையும் அவன் தான தர்மங்களையும் ஆண்டவர் அங்கீகரிக்கிறார் என்பதை இதை தான் பாலி அங்கீ செய்தார். ஒரு க்ஷயரோகம் மாறினது. உலகத்திலே இருபது லட்சத்திற்கு மேலான ஜனங்கள் அமைந்த திருச்சபையில் அவர் ஊழியக்காரரானார். எனக்கு உங்களையும் என்னையும் அப்படி மாற்றி அமைக்க விரும்புகிறார். நீங்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பலவீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார் நினைக்காதீர்கள். இல்லை, இல்லை, நீங்கள் ஆண்டவரை நினைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த கண்டிஷன். இன்றைக்கு நினைத்து கர்த்தரை கனப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.